செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் நாமக்கல்லில் நடைபெற்ற சிறுதானிய உணவுத் திருவிழா குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, மத்திய அரசின் உஜ்வாலா திட்டம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. நாமக்கல் மாவட்டத்தில் சிறுதானிய உணவுத் திருவிழா இன்று நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் பெரிதும் ஆர்வமுடன் கலந்து கொண்டு ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் தொடர்பான விழிப்புணர்வு பெற்றது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
பெயரில் சிறுதானியம் என்றாலும் அதன் செயல்கள் பெரும் தானியம் என்றே பலராலும் போற்றப்படுகிறது. சிறுதானியங்களின் முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து அவற்றை பயன்படுத்தும் வகையில் நாமக்கல் மாவட்ட வேளாண்மை துறை சார்பில் நடைபெற்ற சிறுதானிய உணவு திருவிழாவை நாமக்கல் மாநகராட்சி திருமண மண்டபத்தில் தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் சிறுதானிய உணவு மற்றும் சிற்றுண்டி வகைகள், மதிப்பு கூட்டப்பட்ட சிறுதானிய உணவுப் பொருட்கள், பயிர் வகைகள், மரபு வகை அரிசி வகைகள், நாட்டு காய்கறி விதைகள், உழவர் உற்பத்தியாளர்கள் உற்பத்தி பொருட்கள், மகளிர் சுய உதவிக் குழுவினர் உற்பத்தி செய்த சிறுதானிய உணவுகள், சிறுதானிய உணவுகளின் செய்முறை, வேளாண்மை துறை சார்பில் பருத்தியில் வேளாண் சுற்றுச்சூழல் சார்ந்த பூச்சிநோய் மேலாண்மை செயல் விளக்கம், எண்ணெய் வித்துக்கள், நிலக்கடலை தொகுப்பு செயல் விளக்கம், பயிர் வகைகள், கம்பு, திணை, சாமை, ராகி, நிலக்கடலை வகைகள், நெல் ரகங்கள், அரசு வழங்கும் மானியங்கள் ஆகியவை காட்சிக்கு வைக்கப்பட்டன. இவற்றை பொதுமக்கள், கல்லூரி மாணவ மாணவிகள், விவசாயிகள் பார்வையிட்டனர். தொடர்ந்து சிறுதானிய தொழில்நுட்ப கையேட்டினை பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளியிட்டனர். மேலும் விவசாயிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. ஆரோக்கிய வாழ்வுக்கு சிறுதானிய உணவுகள் உட்கொள்ள வேண்டும், சிறுதானிய உணவுகள் குறித்து எதிர்கால சந்ததியினருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டது. இதுபோன்ற கண்காட்சி கருத்தரங்கு தங்களுக்கு இயற்கை வேளாண்மை மற்றும் சிறுதானிய பயன்பாடு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியதாக இதில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்தனர்.
என் பேர் வந்து ரா வினோதரஞ்சனி. என்னென்னலாம் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம்னா, ராகியில் வந்து அல்வா, அதுக்கப்புறம் வந்துட்டு சாக்லேட், அந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய செஞ்சுருக்கோம். ராகி, கம்பு, கேழ்வரகு இந்த மாதிரி சிறுதானிய உணவுகள்லாம் வந்து குழந்தைகளுக்கு நம்ம நிறைய சாப்பிட்றதுனால நமக்கு வந்து எந்த ஒரு நோய் நொடி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் நம்ம நல்லா இருப்போம். இப்போல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸ்லாம் நிறைய இருக்காங்க. அதெல்லாம் எப்படி தவிர்க்கிறதுனா இந்த மாதிரி சிறுதானிய உணவு அந்த மாதிரிலாம் நிறைய நம்ம சாப்பிடும்போது நம்மளோட ஹெல்த் நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் இதை கொடுக்கும்போது நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. நல்லா அவங்கள வந்து சின்ன வயசுலேயே வந்து நிறைய பேர்த்துக்கு வைரஸ் ஃபீவர், டெங்கு ஃபீவர், இது அது அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்லாம் போகிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து தவிர்க்கணும் அப்படின்னா அந்த மாதிரி சிறுதானிய உணவு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பெரியவங்களுமே வந்துட்டு இந்த மாதிரி நிறைய அந்த டயபெட்டிஸ் பேஷண்ட்லாம் வந்து அது அஃபெக்ட் ஆகிறதுனால அதெல்லாம் எப்படி கண்ட்ரோலாக வச்சுக்கலாம்னா இந்த மாதிரி சிறுதானிய உணவெல்லாம் சாப்பிட்றதுனால அவங்க கண்ட்ரோலாக வச்சுக்கலாம். அந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறது அந்த மாதிரிலாம் வந்து சாப்பிட்டோம்னா நல்லா கண்ட்ரோலாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு இதை வந்து நிறைய வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸும் பண்ணலாம். இது வந்து நம்ம விளைவிக்கிறதுக்கு வந்து பார்த்தோம்னா செலவு ரொம்ப கம்மியாக தான் ஆகும். தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக தான் தேவைப்படும். நல்லாயிருக்கும்.
என் பேர் துரைசாமி, ஆண்டலூர் காட்டில் கொளிஞ்சிப்பட்டியிலேருந்து வந்திருக்குங்க. நெல் கதிர், மக்காசோளம், கரும்பு, எல்லா பயிர்களும் சிறுதானிய உணவுகள் எல்லாம் இருக்கின்றது. நுண்ணூட்ட சத்துக்கள் நல்லா இருக்கின்றது. நான் ஏற்கனவே பண்ணியிருக்கேன். நல்லா பயனுள்ளதாக இருக்குது. எல்லா பொதுமக்களும் சேர்ந்து வாங்கி பயன்பட வேண்டும்.
உழந்தும் உழவே தலை என்ற வள்ளுவரின் வாய்மொழிக்கேற்ப உழவுத் தொழிலே முதன்மையாக இருப்பதற்கு இதுபோன்ற அரசின் முயற்சிகள் அடித்தளமாக அமைந்துள்ளன.
என் பேர் வந்து வர்ஷினி. வேளாண் அறிவியல் கல்லூரியிலிருந்து வரோம். நாங்கள் இன்னைக்கு வந்து சிறுதானிய உணவு திருவிழாக்கு வந்திருக்கோம். நாங்கள் வந்து இன்னைக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் சமைச்சு எடுத்துட்டு வந்திருக்கோம். சிறுதானிய சாக்லேட், சிறுதானிய புட்டு, சோள மாவு புட்டு, அந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கோம். நிறைய சுகர் பேஷண்ட்ஸ் இருக்கிறதுனால நம்ம திரும்ப வந்து ஆர்கானிக்காக போகிறோம். சிறுதானியம் சாப்பிட்றதுனால அதெல்லாம் நமக்கு குறையும். நிறைய வந்து ஊட்டச்சத்து இருக்கிறதுனால நம்ம வந்து சிறுதானியம் சாப்பிட்றோம். இது விளைவிக்கிறதும் வந்து ஈஸி தான்.
மத்திய அரசின் உஜ்வாலா திட்டம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
பெரும்பான்மையான மக்களும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்களும் விறகு அடுப்பில் சமைக்கும் நிலையை மாற்றி புகையினால் ஏற்படும் கேடுகளை அகற்றி பெண்களின் ஆரோக்கியத்தை உறுதிப்படுத்தும் பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா ஆரம்பிக்கப்பட்டு ஒரு தசாப்தத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இத்திட்டத்தின் மூலமாக எரிவாயு இணைப்பு முதலில் வழங்கப்படும் சிலிண்டர் மற்றும் அடுப்பு ஆகியவற்றை முற்றிலும் இலவசமாக வழங்கியது மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகம். தொடர்ந்து ஒவ்வொரு எரிவாயு சிலிண்டர் பெறுவதற்கும் மானியத் தொகையும் வழங்கப்பட்டு வருகிறது. பெண்களின் உடல்நல பாதிப்புகள் பெருமளவு குறைந்து பெண்கள் மற்றும் குழந்தைகளின் சுவாச நோய்கள் தடுக்கப்பட்டுள்ளது. விறகு அடுப்பில் சமைப்பதால் ஏற்படும் வேலை பளு குறைந்து அவர்களுக்கு குடும்பம் மற்றும் மற்ற வேலைகளுக்கான நேரம் அதிகரித்துள்ளது. தற்போது உஜ்வாலா திட்டத்தில் மேலும் புதிய இணைப்புகளை வழங்குமாறு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளதாக எரிவாயு நிறுவன உரிமையாளர் யுவராஜன் தெரிவித்தார்.
உஜ்வாலா ஸ்கீம்ல வந்து மத்திய அரசு இலவச எரிவாயுப்பிற்காக இருபத்தைந்து லட்சம் எரிவாயு இணைப்புகளை இந்திய மக்களுக்கு வழங்க அறிவுறுத்தி இருக்கிறார்கள். ஆயில் கம்பெனிஸும் எங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுத்து அதுக்கான இகேவைசி ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. எந்த விதமான கட்டணமும் செலுத்த தேவையில்லை. இதுக்கான டெபாசிட் பிளஸ் ரெகுலேட்டர், அடுப்பு, சுரக்ஷா ஹோஸ் இவை அத்தனையும் இலவசம். இது கூடவே வந்து முதல் முறையாக எடுக்கக்கூடிய அந்த சிலிண்டருக்கான தொகையும் வாடிக்கையாளர்கள் செலுத்த தேவையில்லை. எங்க நிறுவனமான இந்தியன் உதயம் இந்தியன் கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாடிக்கையாளர்கள் இலவச எரிவாயு இணைப்பு பெற்று பயனடைந்திருக்காங்க.
இலவச எரிவாயு இணைப்பு பெற்றதன் பிறகு தன் ஆரோக்கியம் மேம்பட்டதாக பயனாளி மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார்.
முன்னெல்லாம் வந்து நான் அடுப்பில் தான் செஞ்சுருந்தேன். அடுப்பில் செய்யும் போது ரொம்ப எனக்கு தொந்தரவாக இரும்பல், கண் எரிச்சல் இதெல்லாம் வரும். நான் ரெண்டு வருஷமாக கேஸில் செய்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, நல்லா சந்தோஷமாக இருக்கேன்.
பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திருப்பத்தூர் மாவட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான பெண்களின் வாழ்வை வரமாக்குகிறது.
நாடு முழுவதும் வந்தே பாரத் ரயில் சேவை சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று எர்ணாகுளம் பெங்களூரு இடையே இந்த ரயில் சேவை தொடங்கப்பட்டது. இந்த ரயில் கோவை ரயில் நிலையத்தில் நின்று செல்வது பெரிதும் உதவிகரமாக இருக்கும் என்று பயனாளிகள் தெரிவிக்கின்றனர்.
நான் ராஜசேகரன், கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூர் போயிட்டு இருக்கேன். இந்த ட்ரெயின் இப்போ ஆக்சுவலாக வந்து evening five thirty Coimbatore, nine o'clock பெங்களூர்னு போட்டிருக்காங்க. எங்களை மாதிரி பிஸ்னஸ் பீப்புளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லு. எங்களை மாதிரி இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லு. காத்தாலேயும் ஒரு ட்ரெயின் இருக்குது, ஈவினிங் இருக்கு. மார்னிங் அங்கே ஃபைவ் ஓ கிளாக் கிளம்புது, இங்கே டென் ஓ கிளாக் வருது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ரெயின் தான். Thank you so much for the government.
நான் சுப்பிரமணியன், சேலம் ரயில்வே கோட்ட ஆலோசனை குழு உறுப்பினர், டிஆர்சிசி மெம்பர். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னு சொல்லுதுன்னா, எர்ணாகுளத்திலிருந்து பெங்களூருக்கு வந்தே பாரத் ரயில் இயக்கப்படுகிறது. அந்த ரயில் இயக்க துவக்க விழா இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நடக்கிறது. இந்த கோயம்புத்தூர் மட்டும் இல்ல, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் போன்ற பல்வேறு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரதான ரயில் நிலையங்களில் இந்த விழா நடைபெறுகிறது. இது வந்து தமிழக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இந்த வண்டியில ஏறினாங்கன்னா ஷார்ட் டைம்ல பெங்களூர் போய் சேர்ந்துடலாம். அதே மாதிரி பெங்களூர்ல இருந்து கோயம்புத்தூர் வரதுக்கும் இந்த வண்டி ரொம்ப சௌகரியமா இருக்கும். அது மட்டுமல்ல, கோயம்புத்தூர்ல இருந்து எர்ணாகுளம், கோயம்புத்தூர்ல இருந்து சேலம் போன்ற பகுதிக்கு போறதுக்கு கூட இந்த வண்டி பயனுள்ளதாக இருக்கும். இந்த வண்டி கோயம்புத்தூர் வழியா இயக்கிறதுக்காக முயற்சி எடுத்த அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றியை நாம தெரிவிச்சுக்கிறோம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
பிஜேபி மூத்த தலைவரும் முன்னாள் துணை பிரதமருமான திரு லால் கிருஷ்ண அத்வானியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், அவரது வாழ்க்கை நேர்மை மற்றும் உறுதிப்பாடோடு திகழ்ந்ததாக கூறியுள்ளார். நாட்டிற்காக தன் வாழ்வையே அர்ப்பணித்தவர் என்றும் அவரின் தொலைநோக்கு பார்வையும் தலைமைத்துவ பண்பும் நாட்டின் ஜனநாயக கட்டமைப்பை வலுப்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். திரு எல் கே அத்வானி நீண்ட ஆயுள் மற்றும் ஆரோக்கியத்துடன் வாழ வாழ்த்துவதாகவும் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற தூய்மை இந்தியா ஃபைவ் பாயிண்ட் ஓ நிகழ்ச்சியில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் இன்று பங்கேற்றார். இதுகுறித்து அவர் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள செய்தியில், தூய்மை மற்றும் ஆரோக்கியமான இந்தியாவிற்காக நாம் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும் என கேட்டுக் கொண்டார். இந்நிகழ்ச்சியில் வேவ்ஸ் பஜார் கட்டிடத்தை திறந்து வைத்ததையும் அவர் அதில் பகிர்ந்துள்ளார். நாடாளுமன்ற கலாச்சார விழாவின் ஒரு பகுதியாக இன்று நாக்பூரில் பகவத்கீதை பாராயண நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள் ஐம்பத்தி இரண்டாயிரம் பேர் கூட்டாக பகவத்கீதையை ஓதி உலக சாதனை படைத்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த முயற்சியின் மூலம் மாணவர்கள் நமது கலாச்சாரம், ஆன்மீகம் மற்றும் ஒற்றுமையை பறைசாற்றுவதாக இருந்தது என குறிப்பிட்டுள்ளார். பகவத்கீதையில் அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் வழங்கிய உபதேசம் இன்றைக்கும் பொருத்தமானதாகவும் பயனுள்ளதாகவும் உள்ளது என திரு நிதின் கட்கரி கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.